அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரா அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் டச் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சூட்டபிள் இல்லை அப்படின்னாலுமே ஃப்யூச்சரில் வந்து அடுத்தடுத்த வர்ற ப்ராப்பர்ட்டி, சேல்ஸ்க்கு வர்ற ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 3 ஏக்கராங்க. இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து தார் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பழனி டு தாராபுரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் உள்ள தள்ளி இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஊரடி பூமியாக வந்துடுதுங்க. ஊருக்கு வந்து ரொம்பவுமே பக்கத்துலேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து பஞ்சாயத்து தார் ரோடு பேஸுங்க. இந்த ரோட்டிலிருந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இருவழிச்சாலைக்கு பக்கமாகவே இந்த இடம் வந்துடுதுங்க. ஊரடி பூமியாகவும் வந்துடுது. உங்களுக்கு அந்த பஸ் ஸ்டாப்பு எல்லாமே வந்து பக்கத்துலேயே அமைஞ்சிருதுங்க. ஊரடி பூமி அப்படிங்கிறதுனால பஸ் ஸ்டாப்லேருந்து எல்லாமே பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பழனிக்கு வந்து நம்மளுக்கு 1 மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு விவசாயத்துக்கு வந்து அருமையான இடம்ங்க. இது வந்து பிளைன் லேண்டாக தான் வருங்க. சர்வீஸ் கிணறு எதுவுமே வராதுங்க. பிளைன் லேண்டாக தான் வரும். தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 அடி 150 அடி அந்த மாதிரி தார் ரோடு பேஸ் வருங்க. இது வந்து விவசாயத்துக்கு வந்து சூட்டபிள் ஆகக்கூடிய இடம்ங்க. உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு எல்லாருக்குமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. விவசாயத்தோடு சேர்த்து கோழி பண்ணை இது போடுறதுனாலுமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை எல்லாமுக்குமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு எல்லாமே சூட்டபிள் ஆகுங்க. மக்கள் புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஊரடி பூமியாகவே இது வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்புக்கு பிரச்சனை இருக்காதுங்க. தெளிவான இட வசதி இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வந்து அருமையான இடம்ங்க. முதலீட்டுக்கு வந்து மிகச்சிறந்த இடம். அளவு பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த பூமியை வந்து மிஸ் பண்ணிட வேண்டாங்க. அருமையான செம்மண் பூமி. பழனியிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. அதே நேரத்தில் தாராபுரத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருங்க. பழனிக்கும் தாராபுரத்துக்கு இடையில வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. டோட்டல் 3 ஏக்கராங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் கொடுத்துக்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. 9600888209, 9600888209 அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. அக்கம் பக்கம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம் இது.
இது வந்து ஃப்யூச்சரில் வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்கும் கூட யூஸ் பண்ணலாங்க. ஏன்னா மெயின் ரோடு வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா போக்குவரத்துக்கு வந்து நல்ல வசதியும் இருக்குதுங்க. அதனால் கமர்ஷியல் பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. வடக்கு பார்த்த மாதிரி இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.